மாண்பமை பேரவை தலைவர் அவர்களே, சமன் செய்து சீர்தூக்கி ஜனநாயக மரபுகளுக்கு உட்பட்டு இந்த மாமன்றத்தை வழிநடத்தி வருகிற தங்களுக்கு எனது வணக்கம். வரலாற்றின் பக்கங்களில் மக்களால் கொண்டாடப்படுகிற ஈர்ப்புக்குரிய தலைவர்களை கரிஷ்மாட்டிக் லீடர்ஸ் என்று ஆங்கிலத்திலே குறிப்பிடுவார்கள். கவர்ச்சிகர நடை உடை பாவனைகள் மூலமாக சில தலைவர்கள் தங்களை கரிஷ்மாட்டிக் லீடர்களாக காட்டிக்கொள்ளுகிற சூழலில் கருணை மிகுந்த அணுகுமுறையால் மட்டுமே தமிழகத்திலே கரிஷ்மாட்டிக் லீடராக தலை நிமிர்ந்து நிற்கிறவர் சமத்துவ நாயகர் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள். அவருக்கும் எனது பணிவான வணக்கம். அறிவாளுமையோடு இந்த அவையை வழிநடத்தி கொண்டிருக்கிற அவை முன்னவர், துணை மாண்பமை துணை முதல்வர், அற்புதமான தமிழாய்ந்த சான்றோர் பெருமகனாய் இந்த அவையில தமிழர்களின் நிதி சார்ந்த வரலாற்றை தொகுத்து அளித்து நிதிநிலை அறிக்கையோடு ஒரு சிறந்த ஆவணத்தையும் தந்திருக்கிற மாண்புமிகு நிதியமைச்சர், விதை தொடங்கி விளைச்சல் வரை மதிப்பு கூட்டுகிற மாண்புமிகு நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் உள்ளிட்ட சக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நம்முடைய நிதிநிலை அறிக்கையின் தொடக்கத்தில் ஒரு பிரெஞ்சு பேராசிரியர் தாமஸ் குக்கட்டி என்கிறவர் பிக்கட்டி என்கிறவர் சொல்லியிருக்கிற இன்இக்வாலிட்டி is a choice என்கிற ஆங்கில சொல் எனக்கு வியப்பை தந்தது. ஆளும் வர்க்கத்திற்கு வேண்டுமானால் இன்இக்வாலிட்டி என்பது ஒரு சாய்ஸாக இருக்கலாம், சமத்துவமின்மை என்பது அவர்களின் தேர்வாக இருக்கலாம். ஆனால் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களாகிய எம் மீது சமத்துவமின்மை திணிக்கப்பட்டிருக்கிறது. சனாதன கோட்பாடுகளின் அடிப்படையில் சமத்துவமின்மையை வாழ்வியலாக மாற்றியிருக்கிற கும்பல் ஒருபுறம், சமூக நீதி தத்துவத்தின் அடிப்படையில் இந்த சமூகத்தை சமத்துவ சமூகமாக மாற்றுகிற முயற்சி ஒருபுறம் என சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையிலான யுத்தத்திலே தமிழக அரசு சமூக நீதியின் பக்கத்திலே நிற்கிறது. இந்த நிதிநிலை அறிக்கையின் பல்வேறு புள்ளிகளை நான் வியந்து மகிழ்ந்து இங்கே பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
கைவிடப்பட்டவர்களை கவனிக்கிற ஒரு நிதிநிலை அறிக்கையாக, பெற்றோர்களை இழந்து வாடுகிற பிள்ளைகளுக்கும் தாயாகவும் தகப்பனாகவும் இருக்கிற ஒரு அரசின் கடமையை வெளிப்படுத்துகிற அறிக்கையாக, எதிர்காலத்திலே நிகழக்கூடிய காலநிலை மாற்றங்களால் ஏற்படும் துன்பதுயரங்களை துடைப்பதற்கான தொலைநோக்கு திட்டங்களை உருவாக்குகிற அரசின் நிதிநிலை அறிக்கையாக இந்த அறிக்கை இருக்கிறது. வெறும் வரவு செலவு குறிப்புகளாக இவை இல்லாமல் வரலாற்றின் பக்கத்தில் சமத்துவத்திற்கான பிரகடனமாய், சமூக நீதி கொள்கையின் பிரகடனமாய் இந்த நிதிநிலை அறிக்கை இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இதன் ஆழமான பல்வேறு செய்திகளை மாமன்ற உறுப்பினர்கள் இங்கே விரிவாக விவாதத்திற்கு உட்படுத்தியிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் எல்லா விதமான மூலதனத்தையும் விட மிக முக்கியமானது நம்முடைய பண்பாட்டு மூலதனத்தை பாதுகாப்பது என்பதுதான். அதிலே மிக கவனமான அக்கறையை தமிழக அரசு இந்த நிதிநிலை அறிக்கையின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறது. இன்று சிந்துவெளி நாகரிகத்தை உலகுக்கு அறிவித்த ஜான் மார்ஷலுடைய திருவுருவ சிலையை திறந்து வைத்து தமிழகத்தின் வரலாற்றில் ஒரு மிக முக்கியமான வெளிச்சத்தை தமிழக முதல்வர் பாய்ச்சியிருக்கிறார். தமிழக நிலப்பரப்பிலிருந்து வரலாற்றை தொடங்க வேண்டும் என்கிற அவரது முழக்கம் மிக முக்கியமான முழக்கம் என தொடர்ந்து நான் இந்த அவையிலே வலியுறுத்தி வந்திருக்கிறேன். அந்த முழக்கத்திற்கான செயல் திட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த செயல் திட்டம் என்பது தமிழர்களின் பெருமிதம் சனாதன சக்திகளால் களவாடப்படக்கூடாத ஒரு கவனத்திலே இருந்து தொடங்கப்பட வேண்டும். இல்லையென்றால் வள்ளுவருக்கு காவிச்சாயம் பூசியதைப் போல தமிழ் பெருமிதத்தையும் இவர்கள் களவாடி விடுவார்கள். ஆகவேதான் நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறேன், தமிழ் பண்பாட்டு மரபிலே இருந்து பௌத்தம், சமணம், சாங்கியம், ஆசீவகம் ஆகியவற்றை தனித்து பார்க்கிற நம்முடைய கருத்து மயக்கத்திலே இருந்து நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஐம்பெரும் காப்பியங்களும் சமண பௌத்த காப்பியங்கள் தான், திருக்குறளும் நாலடியாரும் சமண பௌத்த ஆக்கங்கள் தான் என்பதை இங்கே பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே தமிழ் மண்ணில் கிடைத்திருக்கிற சமண பௌத்த அடையாளங்களை கொண்டு நாகப்பட்டினத்திலும் காஞ்சிபுரத்திலும் தமிழர்களுக்கான ஒரு வாழ்வியல் காட்சிக்கூடத்தை அமைப்பது என்பதுதான் தமிழர்களின் பெருமிதத்தை யாரும் களவாட முடியாத அரணாக இருக்கும் என இந்த அவையிலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
முதற்கட்டமாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே ஏராளமாக இடம் இருக்கிறது. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களது நூற்றாண்டு பிறந்த நாளில் ஒரு கோரிக்கையை வைத்தேன். தமிழர் வாழ்வியல் காட்சிக்கூடம் என்கிற ஒரு காட்சிக்கூடத்தை அமைத்து அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு சிறப்பு சேர்க்க வேண்டும் என கோரியிருந்தேன். அதை மீண்டும் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, ஒரு பரவலான வளர்ச்சி, வாக்களித்த இடங்களுக்கு ஒரு பார்வை, வாக்களிக்காத இடங்களுக்கு வேறொரு பார்வை என்கிற அணுகுமுறையை கடந்து ஒட்டுமொத்த தமிழ் பரப்பிலும் வளர்ச்சியை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு பரவலான பார்வை இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் சென்னைக்கு அருகே ஒரு புதிய நகரம் உருவாக்கப்படுவது எவ்வளவு மிக முக்கியமானதோ அதை போல தென்கோடியிலே இருக்கிற தூத்துக்குடி என்பது கடல் வழியாகவும் இணைக்கக்கூடியது, விமான போக்குவரத்தும் இருக்கக்கூடியது, தொடர்வண்டி இணைப்பும் இருக்கிறது, தேசிய நெடுஞ்சாலையாலும் இணைக்கப்படக்கூடியது, தேவையான நிலங்களையும் தரக்கூடிய பகுதியாக இருக்கிறது. ஆகவே அந்த மாவட்டத்தை, அந்த மாநகரத்தை தமிழ்நாட்டின் பொருளாதார தலைநகரமாக அறிவித்து வளர்ச்சி திட்டங்களை தென் திசையை நோக்கி நகர்த்திவிட வேண்டும் என நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழர்களின் பெருமிதத்தை உலக நாடுகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிற இந்த தருணத்தில் தாய் தமிழ் பள்ளி என்கிற பெயரிலேயே பள்ளிக்கூடங்கள் இங்கே நடத்தப்பட்டு வருகின்றன. தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் உருவான, தமிழர்கள் மத்தியில் உருவான தமிழ் எழுச்சியின் விளைவாக பல்வேறு நிர்வாகங்கள் தமிழ் மொழியை போதிக்கும் மொழியாக, கற்பிக்கும் மொழியாக கொண்டு, பயிற்று மொழியாக கொண்டு நூறு விழுக்காடு தொண்டுள்ளத்தோடு இந்த தாய் தமிழ் பள்ளிகள் நடத்தப்படுகின்றன. நம்முடைய தனியார் பள்ளி ஒழுங்காற்று சட்டத்தின் கொண்டு வரப்பட்ட திருத்தங்களின் மூலமாக உதவி பெறுகிற பள்ளிகள் நீட்டிப்பை பெற முடியாது. புதிய வகுப்புகளுக்கு தொடங்கினாலும் சரி, புதிய பள்ளிகள் தொடங்கினாலும் சரி, மானியம் பெற முடியாத நிலை இருக்கிறது. ஆனால் மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கல்வித்துறையிலே பிறப்பித்த அரசாணை எண் ஐந்தின் அடிப்படையில் இதில் ஒரு கவனத்தை கொண்டு வந்திருக்கிறார். இதில் தமிழ் வழியில கற்பிக்கப்படுகிற பள்ளிகளுக்கு மானியம் வழங்க வேண்டும் என்பதை ஒரு முன்னுதாரணமாக வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆகவே அந்த தாய் தமிழ் பள்ளிகளுக்கு உரிய மானியத்தை தர வேண்டும் என அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மானியத்தை தருவது தொடர்பான பணிகளை முன்னெடுக்கிற அதே தருணத்தில் முதற்கட்டமாக காலை உணவு திட்டத்தையும் மதிய உணவு திட்டத்தையும் உடனடியாக அந்த பள்ளிகளுக்கு விரிவுபடுத்த வேண்டும் என தமிழக மாணவர்களால் அப்பா என்று கொண்டாடப்படுகிற நம்முடைய தமிழக முதல்வரை அன்போடு நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். மருத்துவத்துறையை பொறுத்தவரையில மிக சிறப்பான கட்டமைப்பு கொண்டதாக அதை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்கிற மருத்துவத்துறையாக நம்முடைய மருத்துவத்துறை அமைந்திருக்கிறது. எனது வேண்டுகோளை மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் அவர்களது தொடர் வலியுறுத்தலை ஏற்று சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே ஒரே நாளில் நூற்றி அறுபத்தி ஐந்து மருத்துவர்கள் பணி நியமனம் செய்யப்படுகிற அந்த போஸ்ட் சாங்ஷன் ஜிஓ விடுவிக்கப்பட்டு இன்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோடு இணைக்கப்பட்டிருந்த அந்த ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி நம்முடைய தமிழ்நாடு அரசு கடலூர் மாவட்ட மருத்துவக் கல்லூரி ஒரு புத்துயிரை பெற்றிருக்கிறது. அண்மையிலே ஒரே நாளில் இரண்டாயிரத்தி அறுநூறு மாணவர்களுக்கு மருத்துவ மருத்துவர்களுக்கு அரசாணையை தந்து நம்முடைய டிபிஹெச் என்று சொல்லக்கூடிய நம்முடைய அரசு மருத்துவமனைகளில் பற்றாக்குறை இல்லை என்கிற நிலை உருவாகி இருக்கிறது. அதே சமயத்தில் முதுநிலை மருத்துவர்களை பணியமர்த்தம் செய்வதில் இருக்கிற கொள்கை பிரச்சனைகளை சரி செய்து முதுநிலை மருத்துவர்களை வாக்கின் இன்டர்வியூ மூலமாக உள்வாங்கி தமிழகத்திலே மருத்துவ பற்றாக்குறை இல்லாத மருத்துவ கட்டமைப்பாக அதை விரிவுபடுத்த வேண்டும் என பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நெருக்கடிகள் நிறைந்திருக்கிற இந்த சூழ்நிலையில், ஒன்றிய அரசு பல்வேறு விதமான நெருக்கடிகளை தந்திருக்கிற இந்த சூழ்நிலையில், அந்த நெருக்கடிகள் ஒருபோதும் எளிய மக்களை பாதித்து விடாத வகையிலே கவனத்தோடு திட்டங்களை தீட்டுகிற தமிழக அரசிற்கு பணிவோடு ஒன்றை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான்காம் நிலை பணிகள், துப்புரவு பணிகள், உடல் உழைப்பை மாத்திரமே சார்ந்திருக்கிற பணிகள் என்று சொல்லக்கூடிய பல்வேறு பணிகள் தொடர்ந்து அவுட் சோர்சிங் செய்யப்படுகிறது. இதில் துப்புரவு பணியாளர்கள் ஒருவர் கூட இனி அரசு பணியாளராக ஆக முடியாது என அரசாணை எண் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு குறிப்பிடுகிறது. ஆகவே அத்தகைய அரசாணைகளை மறுபரிசீலனை செய்து எளிய நிலையிலே உழைப்பில் செலுத்தக்கூடிய மக்களுக்கு தமிழக அரசு அரசு பணியை தந்து உதவ வேண்டும் என நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, தமிழக வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சட்டத்தை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே தமிழக அரசு கொண்டு வந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில ஒன்றிய அரசு பட்டியல் வகுப்பார் பழங்குடி மக்களுக்கு சிறப்பு உட்கூறு திட்டம் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நிதி ஒதுக்கத்திலே உரிய விகிதாச்சாரத்தின் அடிப்படையிலே அவர்களுக்கு அனைத்து நிதியும் போய் சேர்வதை உறுதிப்படுத்த வேண்டும் என முன்மொழிந்திருந்தது. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் முன்னெடுக்கப்பட்ட அந்த முன்மொழிவு ஒன்றிய அரசாலே இதுவரை ஒரு சட்டமாக மாற்றப்படாத நிலையில் தமிழக அரசு கடந்த ஆண்டு அந்த சிறப்பு உட்கூறு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான ஒரு மகத்தான சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது.
அதற்காக நான் நெஞ்சார நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களது கவனத்திற்கு தங்கள் மூலமாக ஒன்றை நான் கொண்டு வருகிறேன். இதில் ஒரு ஸ்டேட் கவுன்சில் என்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறீர்கள். இதற்கான ஒரு அலுவலக கட்டமைப்பும் ஆய்வு பணிகளுக்கான வசதியும் இல்லை என்று சொன்னால் இந்த ஸ்டேட் கவுன்சில் என்பது வெறும் அலங்கார பதவியாக மாறிவிடும். ஏனென்று சொன்னால் சற்றேறக்குறைய வெல்ஃபேர் எக்ஸ்பெண்டிச்சர் என்று சொல்லக்கூடிய இந்த தகவல்களில் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஓரு கோடி வெல்ஃபேர் எக்ஸ்பெண்டிச்சருக்காக இங்கே கணக்கிடப்பட்டிருக்கிறது. இதில் எஸ்சி காம்பனண்ட்ல பட்டியல் வகுப்பாருக்கு இருபதாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தைந்து கோடியும் பழங்குடி மக்களுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக இந்த எஸ்டிமேட் பட்ஜெட் குறிப்பிடுகிறது. இது இந்த பட்ஜெட்டில் மாத்திரமல்ல, நான் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்று ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிதி புத்தகம் அறுபத்தி ஐந்து எடுத்து பார்க்கிற போது ஒவ்வொரு ஆண்டும் இதே வகையிலே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதை நான் பார்க்கிறேன். ஆனால் இந்த ஒதுக்கீடு முழுமையாக போய் சேரவில்லை. அது சேர வேண்டும் என்கிற உன்னத நோக்கத்தோடு தமிழக அரசு ஒரு ஆக்டை, சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்தை கண்காணிப்பதற்கு ஒரு கவுன்சிலையும் கொண்டு வந்திருக்கிறது. அருள் கூர்ந்து அந்த கவுன்சிலை எம்பவர் செய்ய வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்றை ஏற்கனவே சொன்னேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நிதி புழக்கம் நம்முடைய ஒப்பந்ததாரர்கள் என்கிற தளத்திலே ஏராளமாக இருக்கிறது. ஆனால் ஒப்பந்ததாரராக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள், பழங்குடி சமூகத்தை சார்ந்தவர்கள் இடம்பெறவே முடியவில்லை. பதிவு செய்யவே பதிவு செய்யப்படுகிற நடைமுறையே நெருக்கடியாக இருக்கிறது. ஆகவே அத்தனை நடைமுறைகளையும் தளர்த்தி ஒப்பந்ததாரர்களாக பட்டியல் சமூகத்தை, பழங்குடி மக்களை நீங்கள் இணைக்க வேண்டும். அதற்காக ஒரு டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்டில் நம்முடைய சமூக நீதி அரசு ஒரு அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்தது. நான் போன கூட்டத்தொடரில் சொன்னேன், அந்த சட்டத்தில் ஒரே ஒருவர் கூட இதுவரை பலன் பெற முடியாத அளவிற்கு சட்டத்தின் விதிமுறைகள் கடுமையாக இருக்கின்றன. அந்த விதிமுறைகளை தளர்த்தி அதை நீங்கள் சரி செய்து தர வேண்டும் என அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பேரவை.
மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை சொல்வதைப் போல ஒப்பந்ததாரராக வேண்டும் என்பதற்காக சில விதிமுறைகள் அரசாங்கம் வகுத்திருக்கிறது. ஒரு ஒப்பந்தத்தை கோருகிற பொழுது அந்த திட்ட திட்ட மதிப்பீடை அவர் நிறைவு செய்கிற தகுதி அவர்களுக்கு இருக்கிறதா என்று பார்ப்பதற்காகத்தான் சால்வன்சி சர்டிஃபிகேட் என்பது வருவாய்த்துறை மூலமாக பெறப்படுகிறது. அதை பெறப்பட்ட பின்பு அந்த தொடர்ச்சியாக அந்த பணிகள் எந்த அளவுக்கு அவர்கள் பணிகள் நிறைவு செய்திருக்கிறார்கள், முறையாக செய்திருக்கிறார் என்று பார்த்து அந்த ஒப்பந்தத்தினுடைய நிலைகளை உயர்த்தி கொள்கிறோம். ஐந்து, நாலு, மூன்று, ஒன்று என்று முதல் ஒப்பந்தராக மாற்றுகிறோம். இது எல்லா இனத்திற்கும் சம்பந்தப்பட்டதான வழிய ஏதோ ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கு சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல.
ஆதி திராவிட இனத்தைச் சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதரர்கள் பல பேர் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஒப்பந்தம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் பணி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒன்று. இன்னொன்று, தாட்கோ மூலமாக நடைபெறுகிற பெரும்பான்மையான அந்த கட்டிடங்கள் நம்முடைய அன்பு சகோதரர்கள் ஆதி திராவிட இனத்தைச் சேர்ந்த dalit பெருமக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அரசின் சார்பாக கட்டப்படுகிற கட்டடங்கள் என்பது தொடர்ந்து நடைபெறுகிறது. அதில் ஒன்றும் மாற்று கருத்தல்ல. நீங்கள் அதாவது தகுதியானவர்கள் யாராவது விடுபட்டிருக்கும் என்று என் கவனத்திற்கு கொண்டு வந்தால் கட்டாயம் அவளை ஒப்பந்ததாரராக பதிவு செய்யப்படும்.
ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசியோடு தொடர்புடைய ஒரு விஷயம் அது. அந்த மாண்புமிகு நிதியமைச்சர் அவருடைய கவனத்திற்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். சட்ட மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சமூக நீதியின் தலைநகரமாக, ஒருவேளை ஆட்சி அதிகாரத்தினுடைய தலைநகரமாக டெல்லி இருக்கலாம், ஆனால் சமூக நீதியின் தலைநகரமாக தமிழ்நாடு தான் இருந்து வருகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் பட்டியல் வாழ் பழங்குடி மக்களுக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கான சட்டம் இல்லாததால், அந்த சட்டம் கர்நாடகாவிலே இருக்கிறது, ஆந்திராவிலே இருக்கிறது, ராஜஸ்தானிலே இருக்கிறது, அது இல்லாததால் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் ஒரு பதவியிறக்கம் செய்யப்படுகிற நிலை ஏற்பட்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் நேரில் சந்தித்து முறையிட்டிருக்கிறார். அண்மையிலே வள்ளுவர் கோட்டத்திலே நடந்த ஆர்ப்பாட்டத்திலே தலைவர் திருமா அவர்கள் உரையாற்றுகிற போது, இதற்காகவெல்லாம் அரசு ஊழியர்களை நீங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தாதீர்கள், நன்றி கூறி ஒரு மாநாடு நடத்துவதற்கு தயாராக இருங்கள், நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் கட்டாயமாக ஆர்டிகல் சிக்ஸ்டீன் ஃபோர் ஏ தந்திருக்கிற அதிகாரத்தின் அடிப்படையிலே மாநில அரசு பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கான சட்டத்தை தமிழக சட்டப்பேரவையிலே கொண்டு வரும் என்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்கிறார். வேளாண் துறை சார்ந்தது பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை விரிவுபடுத்துவது என்பதில் தங்களின் கருத்தை நான் அன்போடு எதிர்நோக்குகிறேன். ஏற்கனவே இன்று ஒன்றிய அரசு தமிழக அரசோடு கலந்தாலோசிக்காமலேயே வேளாண் மண்டலங்களை கனிம வள குத்தகைக்கு ஏலம் விடுவதை நாம் பார்க்கிறோம். ஆக கடலூர் மாவட்டம் போல, காட்டுமன்னார்குடி போல, திருமுட்டம் போல நெல் விளைச்சலை ஏராளமாக தருகிற அந்த டெல்டா பகுதிகளை வேளாண் மண்டலத்திற்குள் இணைக்க வேண்டும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே அது ஒரே தாலுக்காவாக இருந்தது. தாலுக்கா பிரிக்கப்பட்டதால் ஒரு ஒருங்கிணைந்த தாலுக்காவாக இருந்தபோது வேளாண் மண்டலமாக காட்டுமன்னார்குடி இருந்தது. தாலுக்கா பிரிக்கப்பட்டதால் திருமுட்டம் தன்னுடைய வாய்ப்பை இழந்திருக்கிறது. ஆகவே அதன் மீது கவனம் செலுத்த வேண்டும் என நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த நிலத்தடி நீர் மேலாண்மையில் உரிய கவனம் செலுத்த வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொண்டு, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்திற்கு ஐநூறு கோடியாவது உறுதிப்படுத்த வேண்டும் என அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏப்ரல் பதினாலு புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாளை நாம் எதிர்கொள்ள விரும்புகிறோம். ஏப்ரல் பதினாலு அன்று சமத்துவ நாள் என்று நம்முடைய தமிழக அரசு அறிவித்திருக்கிறது. ஆனால் அந்த ஏப்ரல் பதினாலு எப்பொழுதுமே விடுமுறை நாளாக இருப்பதால் பள்ளி மாணவர்களிடத்திலே அந்த கருத்தியல் போய் சேர முடியாத சூழல் இருக்கிறது. ஆகவே அதை கருத்தில் கொண்டு அந்த நாளை எவ்வாறு அனுசரிப்பது என்பதிலே கவனம் செலுத்த வேண்டும் என அன்போடு கேட்டு, திராவிட இயக்கத்தின் பெருந்தலைவர்களில் ஒருவராக இருந்த ஐயா ராவ் பகதூர் எல் குருசாமி அவர்களுக்கு ஒரு சென்னையிலே மணிமண்டபத்தை அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையோடு நிறைவு செய்கிறேன்.
நீங்க முதல்வர்கிட்ட சொல்லுங்க.
நன்றி, வணக்கம்.